வேலை வாய்ப்புடன் ஆசிரியர்களின் நேரடி கவனத்தில் ஃபேஷன் டிசைனிங் படிக்க Antway School of Design.
Sun Pictures Kalanithi Maran பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் ராயன் ஜூலை 26 முதல் உலகமெங்கும்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
அன்பு வணக்கங்கள். இன்று நம்முடன் ramjiswamigal அவர்கள் இணைந்துள்ளார். ராகு வக்ர பலன்கள் 12 ராசிக்கும் என்ன மாதிரி இருக்கு அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
வணக்கம். முதலாம் ராசியாகப்பட்ட மேஷராசி. மேஷராசிக்காரர்களுக்கு ராகு 11ஆம் இடாகப்பட்ட கும்பத்திற்கு செல்லுகிறார். மிகவும் அற்புதமான விஷயங்கள். ராகு 11க்கு போனார்னா செல்வங்களை அள்ளி கொடுப்பார். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பாட்டனார் வழி சொத்துங்கள், ராகுனாலே பாட்டனார் பாட்டி வழி சொத்துக்கள், பாரம்பரிய வீடு போன்றவை எல்லாம் கிடைக்கும். 11 என்றால் நண்பர்கள் ஆகையினாலே நண்பர்கள் செலெக்ஷனில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். தீய நண்பர்கள், தீய பழக்கங்களுடைய நண்பர்களுடைய சகவாசங்கள் ஏற்பட்டு அவர்களுடைய தீய வழக்கங்கள் உங்களுக்கு ஒட்டிக்கொள்ள வாய்ப்புகள் அதிகம். அதனால் மேஷராசிக்காரர்களை பொறுத்தவரையிலே ராகு உங்களுக்கு அள்ளி தருவார். யாரெல்லாம் வந்து சினிமா தேட்டர் வச்சுருக்கீங்க, பாரு போன்றவை வச்சுருக்கீங்க, அதே மாதிரி பெரிய பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஒலி அலைகளை வைத்து பிஸ்னஸ் பண்ணுறவங்க, டெலிவிஷனு, சேட்டலைட் போன்றவை எல்லாம் எடுப்பவர்கள், இவருக்கெல்லாம் பொற்காலத்திலும் பொற்காலம். அதே மாதிரி ராகுனா உங்களுக்கு வந்து கனிம உலோகங்கள் போன்றவை பண்ணுறவங்க, தாது உப்புக்கள், மணல் போன்றவை பண்ணுறவங்கெல்லாம் ராகு அருள் புரிவார். கைம்பெண்களுக்கு, அதே மாதிரி வந்து ஆதரவற்ற பெண்களுக்கு, பெண்கள் தான் மாற்று மதத்தை சேர்ந்த பெண்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் கல்வித்தொகை தந்தோ அல்லது உணவு நமக்கு தந்தோ அவர்களுக்கு உதவி செய்யும் பட்சத்தில் ராகுவினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். திருநாகேஸ்வரமோ அல்லது நீங்கள் திருப்பாம்புரமோ ஒரு முறை சென்று அங்கே அந்த ராகு காலத்திலே நடக்கக்கூடிய பாலபிஷேகத்தில் கலந்து கொண்டு அன்னதானத்திலே கலந்து கொள்வது சிறப்பு. அன்னதானம் உங்கள் கையால் பண்ணால் ராகுவுக்கு ரொம்ப பிடிக்கும். ராகு அசுர தயாநிதி என்ற பெயர் எடுத்திருக்கிறார். அந்த அசுர தயாநிதி வேண்டுவனை எல்லாம் கொடுப்பார். ஆகையினாலே மேஷராசிக்காரர்களுக்கு ராகு அற்புதங்களை அள்ளித்தரப்போகிறார். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரையிலே 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. ஏற்கனவே சொல்லியிருந்தேன். உங்களுக்கு இப்போ 10ல் ராகு இருக்கார். ஏற்கனவே 9ல் சனி நான் தான் சொல்லியிருந்தேன். அதை பார்த்து பயந்துட்டு இருந்தீங்க. என்னடா 9ல் சனி வந்துட்டாரே, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகுமேன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்க. இப்போ 10ல் ராகு இருக்கார். 10ல் இருக்கக்கூடிய ராகு என்ன தருவார்னா உங்களுக்கு வந்து வித்தியாசமான தொழில்கள் எல்லாம் தருவார். அது என்ன வித்தியாசமான தொழில் என்றால், பெரிய நிறுவனத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத பலனில் எதிர்பார்க்காத பணியாக இருக்கும். நீங்கள் படித்தது மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்காக இருக்கும். உங்களுக்கு ஓவரால் சிஸ்டம் அட்மினிஸ்ட்ரேஷன் அந்த மாதிரி கொடுப்பாங்க. சிஸ்டமு, கம்ப்யூட்ரு, அட்மினு, புரியுறதா உங்களுக்கு ராகுவோட கேரக்டர்னா என்ன அப்படின்னு? எதையும் விரிவாக திட்டமிடல், அதாவது திட்டமிடல், ட்ரைனிங்கு, ஃப்யூச்சர் லீடர்ஸை உருவாக்குறது, அது போன்ற விஷயங்கள் எல்லாம் கம்பெனியுடைய எதிர்காலத்திற்கு யோசித்து அதை மனதில் கொண்டு அதற்கு பணியாற்றும் பணிகள், இதெல்லாம் வந்து ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் அவர்கள் தருவார்கள்.
ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய மேற்கொண்டு நல்ல பலன் என்னன்னா, ராகு 10ல் இருக்கிற ராகு எதை பார்ப்பார் என்று பார்த்தால் உங்களுக்கு சிம்மத்தை பார்க்கிறார், அதாவது 6ஆம் இடத்தை பார்க்கிறார். பற்களிலே வியாதி வருவதற்கும் அதே மாதிரி வண்டியை போட்டு கீழே விழுவுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. புத்துக்கு பால் ஊற்றுங்க, மாரியம்மனை வேண்டி வர உங்களுக்கு எல்லா சம்பத்துகளும் ஏற்படும். ரிஷபராசிக்காரர்களுக்கு ராகு வந்தது ஒரு டபுள் டமாக்கா. தாந்திரிக உலகத்தில் ஈடுபடுங்கள். யாரெல்லாம் வந்து நீங்கள் வந்து வெறும் எனக்கு வைதிகம் தெரியும்னா நீங்கள் இந்த என்ன மாதிரி தாந்திரிக வாரதியாகவும் மாறுவது மேற்கொண்டு பணவரவை ஏற்படுத்தும். இது வந்து இந்த பணி செய்கிறவங்களுக்கு. முடி திருத்துபவர்கள் பெரும்பாலும் வந்து ஒரு பெரிய கம்பெனியோட ஃப்ரான்ச்சைஸ் எடுத்து நடத்துனீங்கன்னா நிழல் கிரகம் என்பதால் அது பண்ணுறது நல்லது. உணவகங்களை சேர்ந்தவர்கள் வெஜ்ஜு மட்டும் வச்சு நடத்துகிறவங்க நான்வெஜ்ஜு முக்கியமாக முட்டை அது பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. பாம்புக்கு பிடிச்சதெல்லாம் செய்யுங்க, அவ்வளோதான் நான் சொல்ல வர்றது. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராகு வந்து உங்களுக்கு 9ஆம் வீட்டுக்கு வருகிறார். அப்பாவின் உடல்நிலையில் மிகுந்த கவனம் தேவை. ஹார்ட் அட்டாக் நிச்சயம் வரும். எடுத்தோன்னே நல்ல வார்த்தையை சொல்ல மாட்டியாயா? கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். ஏன்னா ஏற்கனவே 8ல் சனி, 8ல் சனினா அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி, சனிக்கும் சூரியனுக்கும் ஆகாது. அதனால் அப்பா ஏற்கனவே already he is in danger. இப்போ அடுத்து ராகு வேறு 9ல் வர்றதால ஐசியூவில் இருக்கிற அப்பா, ஆபத்தில் இருக்கிற அப்பா, அதே மாதிரி உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, உடம்பு சரியில்லாமல் இருக்க அப்பாவை கூட்டு போய் ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணி ஒரு சனிக்கிழமை காலையில், நான் சொல்கிறத கேளுங்க, ஒரு சனிக்கிழமை காலையில் 9:10 ராகு காலத்தில் நீங்கள் அவரை கூட்டு போயிட்டு என்ன பண்ணணும், ஒரு ஃபுல் பாடி செக்கப் எடுத்து அவரை அப்படியே திருநாகேஸ்வரம் கூட்டு போயிட்டு அங்கே அன்னதானம் பண்ண வைக்கணும். ஸ்ரீமடத்துக்கு கூட்டிகிட்டு வந்து எல்லாம் வல்ல எம்பெருமான் விஷ்ணுமாயா தான், இவர் சொன்னால் மட்டும்தான் ராகு கேட்பார். சுக்கரமித்திரன் ராகு. அதே மாதிரி சுக்கரனை கும்பிடுறதுக்கு ஸ்ரீரங்கம் போகலாம், சிங்கப்பெருமாள் கோயில் போகலாம், இங்கெல்லாம் போயிட்டு அங்கே போய் நின்றுட்டு ராகுவை எங்கள் அப்பாவை காப்பாற்றுன்னு வேண்டலாம். அதுவும் முடியலன்னா ஞாயிறு கோயில் போயிட்டு அங்கே போயிட்டு நீங்கள் சூரியனை வழிபடலாம். அரசுக்கு எதிரான கருத்துக்கள் துவேஷங்களை செல்லாதீர்கள். ராகு ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன் 9ல் சனி இருப்பதால் சிறைவாசம் என்று. இப்போ ராகு உங்களுக்கு வந்து 12ஆம் வீட்டுக்கு இதுக்கு வந்ததால், 9ஆம் வீட்டுக்கு வந்ததால் உங்களுக்கு வந்து நிச்சயம் வந்து சிறைவாசம் என்பது கன்ஃபார்ம் ஆகும். ரொம்ப ஜாக்கிரதையாக, ரொம்ப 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 ஜாக்கிரதையாக நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லது. கடகராசிக்காரர்களை பொறுத்தவரையிலே உங்களுக்கு அஷ்டம சனி வந்து ரிலீஸ் ஆகி உங்களுக்கு 7ஆம் இடத்திற்கு சென்றார். அதனால் உங்களுக்கு பல விஷயங்கள் என்னென்னா காதல் போன்ற புதிய உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்லாம் உங்களுக்கு உருவாச்சு. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படும், வெளிநாட்டு பணம் எடுக்கிறவங்க பணம் எடுப்பீங்க, ஒளி ஒளி போன்ற விஷயங்கள் ஈடுபடுபவர்கள்லாம் ஈடுபடுவீங்க, எல்லாமே சொல்லியிருந்தேன். ஆனால் உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனைனா, 8ல் ராகு வர்றதால ஆயுட்கால சொத்துக்கள்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதாவது வந்து அசையா சொத்துக்கள்னு நம்ம சொல்கிறோம். அந்த அசையா சொத்துக்களுக்கு ஆபத்து ஏற்படும். அசையா சொத்துக்களுக்கு ஆபத்துனா எப்படி ஏற்படும் என்றால், உங்களுக்கு வந்து இதெல்லாம் டிஸ்டர்ப் ஆகும். LIC போட்டிருந்தால் அதை க்ளோஸ் பண்ணணும்னு தோணும், ஜுவல்லை வச்சு அடமானம் வைக்கணும்னு தோணும். இந்த மாதிரிலாம் வித்தியாசமான எனக்கு கையிருப்பை காலி பண்ணுறதுக்கு என்ன வழியோ அதெல்லாம் தோணும். 8ங்கிறது ஆயுள் பாவம். ஆயுள் பாவத்தில் பாம்பு வர்றதுனால வண்டி ஓட்டும் போது ஜாக்கிரதையாக ஓட்டுங்க. கம்பல்சரி ஆக்சிடென்ட் உங்களுக்கு நடக்கும். கடகராசி என்ன இப்படி படக்குன்னு சொல்லிட்டீங்கன்னா, ஆமாம் நல்லது சொல்கிற அதே நேரம் நான் வந்து கெட்டதுன்னு தான் சொல்லி ஆகணும். ஏக்கர் கணக்கில் லேண்டு வாங்குவீங்க. அமைதியாக இருந்தீங்கன்னா இந்த அடுத்த வருஷம் பிப்ரவரிக்குள்ளே ஏக்கர் கணக்கில் லேண்டு வாங்குவீங்க. அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்ஸை இப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். பட் ஆனால் கடகத்தை பொறுத்தவரையிலே 8லே உங்களுக்கு வந்து சனி இருந்தால், இது ராகு இருந்தால், எது இருந்தாலும் ஆபத்து தான். சனி கொல்ல மாட்டார், தண்டிக்க மாட்டார், கண்டிப்பார். ஆனால் ராகு தண்டிப்பார். அதனால் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். நீங்கள் வண்டியில் ஒரு வாழை மரம் மாதிரி நட்டு வச்சு உங்கள் வீட்டு டூ வீலர் எடுத்துகிட்டு போய் அந்த வாழை மரத்தை இடிச்சிட்டு அது வாழை மரம் கீழே விழுந்துருச்சுன்னா என்னாச்சு, நீங்கள் ஆக்சிடென்ட் பண்ண மாதிரி கணக்கு. அல்லது பிளட்டு டொனேட் பண்ணிடுங்க, சரியா? நம்ம ஒன்றும் சத்ரபதி சிவாஜி கிடையாது கத்தி எடுத்து கிழிச்சிக்கிறதுக்கு. அல்லது நம்ம மனைவியும் ஒன்றும் சத்ரபதி சிவாஜி கிடையாது நம்ம கையை அவங்க கையை கிழிச்சு வெற்றி திலகம் விட்டு அனுப்புறதுக்கு. அதெல்லாம் நமக்கு நடக்காது. சும்மா ஆக்சிடென்ட் மாதிரி ஒரு பாவலா காட்டுங்க, இல்லைன்னா உண்மையிலேயே ஆக்சிடென்ட் ஆயிரும். அது சரியாகணும்னா என்ன செய்யணும், திருவேற்காடு கருமாரியம்மன் கோயிலுக்கு செல்ல வேண்டும். அங்கே கருமாரியம்மனுக்கு அபிஷேகங்கள் செய்ய வேண்டும். அல்லது நீங்கள் திருநாகேஸ்வரம் செல்வது, ராகு காலத்திலே பாலபிஷேகம் செய்து அதை கண்ணால் தரிசிப்பது, நாகமாதா நாகக்கன்னிகை ராகுவோட மனைவி இருக்காங்க, அவங்கள வழிபடுறது மிகவும் சிறப்பு. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலாகவே ராகு வந்து உங்களுக்கு ஆகாது. உங்களுக்கு 8லே ராகு இருந்து படாப்படுத்தினா இப்போ 7ல் ராகு வரான். ராகு 7ல் வருவதால் நீங்கள் வந்து வெளிநாடு செல்வீர்கள். பழைய வேண்டுதல்கள் ஏதாவது புத்துக்கோ அம்பாளுக்கோ வச்சுருந்தீங்கன்னா அதை நிறைவேற்றுங்க. 7ல் இருக்கக்கூடிய ராகு என்பவர் உங்களுக்கு திருமண யோகங்களை தரக்கூடியவராக இருப்பார். எப்படி திருமண யோகம்னா காதல் திருமணம். யாரெல்லாம் காதலிக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் என்ன தேடி காதல் என்ற வார்த்தை அனுப்பு உன்னை தேடி, ஞாபகம் இருக்கு அந்த பாட்டு? 90s கிட்ஸ்க்கெல்லாம் தெரியும் அந்த பாட்டு. நானும் 90s kids தான், அதனால் எனக்கு தெரியும். ஸோ அதனால் ராகு வந்து உங்களுக்கு 7ல் வருவதால் உங்களுக்கு வந்து என்ன ஏற்படும்னா திருமண நாட்டம், காதல் பிரியம் போன்றவை ஏற்படும். ஆனால் 7 ராகு வந்தால் என்ன ஏற்படும்னா புத்தி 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 இருக்கு இல்லையா, இந்த புத்தி அது கெட்டு போய் குட்டிச்சவராகி எந்நேரமும் ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண் சிந்தனை ஏற்படும். பாலியல் ரீதியான பிரச்சனைகள் வரும், வழக்குகள் வரும். சும்மா ஏதோ நீங்கள் ஒன்று பண்ண போக பிடிச்சிட்டு போய் போக்சோல போட்டு விட்ருவான். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக பெண்கள், பெண் குழந்தைகள், பெண் சிறுமிகள், நேற்று பிறந்த பெண் குழந்தை வரைக்கும் அது பக்கத்துலேயே போகக்கூடாது. இவ்வளோ டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும், சரியா? அதனால் உங்களுக்கு வந்து ராகு பகவான் வந்து நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன், நான் கற்புக்கரசன் அல்லது கற்புக்கரசின்னு சொன்னாலுமே உங்களுக்கு எப்படியாவது உங்கள் பேரை கெடுக்கிறத தான் ராகு விரும்புவார். ஆகையினால் கூடுமான வரையிலே பழக்க வழக்கங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. ஹாய் டார்லிங் அனுப்புறது, இந்த ஃபோட்டோ அனுப்புறது, வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுறது, விளாடுறது, ஜாலிக்கு பண்ணுறது, நோ ஜாலி நோ ஃபன். சீரியஸாக இருங்க. பெயர் கெடுவதற்கு 200% இல்லை, 400% வாய்ப்பு இருக்குது. ஆனால் காதலில் வெற்றி பெறுவீர்கள். எது எப்படியோ உங்கள் கல்யாணம் நடந்துடும். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆறிலே ராகு. இந்த ஆறில் ராகு இருக்கிறவா பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் உங்களுக்கு வந்து ரணருண ரோக சத்ருஸ்தானாதிபதி என்பதால் இந்த ரோட்டில் படுத்திருக்கிற நாயெல்லாம் வந்து கடிக்கும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு நேரம் உங்களுக்கு. யாரையாவது வம்புல சும்மா யாரையாவது ஏதாவது ஒன்று சொல்லுவீங்க, அது அந்த ராகு வந்து உங்களை என்ன பண்ணுவார், கரம் வச்சு உங்களை பழி வாங்குவார். ஏன்டா எங்கிட்டயே வர, அன்னைக்கு நீ அப்படி சொன்னல, ஆடா பாவி, இது நீ அன்னைக்கே கேட்டிருந்தா உனக்கு நான் விளக்கம் சொல்லியிருப்பேன். நான் உனக்கு சொல்லப்பா, அவனுக்கு சொன்னப்பா. ஓ அப்படியா அப்படின்னு அவன் அதை புரிஞ்சுக்கிறதுக்கே எத்தனை நாள் ஆகும். அது 3 மாதம் உங்களை சித்திரவதை போனதுக்கப்புறம் தான் அது அவனுக்கு புரியவே புரியும். அதுக்குள்ளே உங்களுக்கு வாழ்க்கையே வெறுத்து போயிடும். அதனால் ஆறில் இருக்கக்கூடிய ராகுனால உங்களுக்கு இது போன்ற எதிரிகள், புதிய எதிரிகள் முளைப்பார்கள். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், சர்வம் ராகுமயம்னு போயிடணும், கம்முன்னு போயிடணும். உங்களுடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு பேர் சொல்லுங்கள், அப்படி அவனுமே இல்லை. உங்கள் பெஸ்டி ஃப்ரெண்டு இல்லை, அப்படி யாருமே இல்லை. அப்போ யாருமே இல்லாமல் எதுக்குமே நீ வாழ்கிற? நான் காடு, நான் எங்கள் அப்பா அம்மாவுக்காக வாழ்கிறேன், என் மனைவி குழந்தைகளுக்காக வாழ்கிறேன், டீசெண்டாக சொல்லிட்டு போயிடணும். No more other relations. ஒன்று. ஆறில் இருக்கக்கூடிய ராகு வேற என்ன செய்வார்? பாட்டு வரும்ல, அருணாச்சல் அசோக் உன் டைரியில் எழுதி வச்சுக்கோ இந்த நாள் அப்படிம்பார்ல, அந்த வீர சபதத்தெல்லாம் ஜெயிப்பீங்க. இந்த 1.5 இந்த அடுத்த மார்ச்சுக்குள்ளே எதை ஜெயிக்கணும்னு நினச்சிங்களோ அதை ஜெயிப்பீங்க. கத்தியை உங்களுக்கு இருக்கிற சூப்பர் பாயிண்ட் நான் சொல்கிறேன் பாருங்க. கத்தி எடுத்து இப்படி தூக்கிட்டே இருப்பீங்க, சண்டை போட்டுகிட்டே இருப்பீங்க. அவன்தான் வீரன். கத்தியை கீழே வைக்கிறவன் வீரன் கிடையாது. உங்களுக்கு அப்படின்னா என்னன்னே தெரியாது. உங்கள் வீரம் உங்கள் கூட இருக்கிற வரைக்கும் விச்சு டாகுனாலையும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. You continue. அதனால் ஆறில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு சகல விதமான தைரியத்தையும் கொடுப்பார். நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம், ஜாலியாக இருங்க. பெண்கள்கிட்ட மட்டும் பேசாமல் இருங்க, புதிய எதிரிகளை உருவாக்காமல் இருங்க. மேனேஜரை ஒன்று என்ன பிடிக்கலப்பா, சரிப்பா பாப்பான்ருங்க, அவ்வளோதான். சரிடா போடான்னு சொன்னீங்கன்னா கேஸ் கொடுத்துருவான்.
சரின்ட்டு அமைதியாக விலகி போங்க. நாயுடன் சண்டை போடுவதை விட நாய்க்கு வழி விடுவது மேல். துளாராசிக்காரர்களை பொறுத்தவரையிலே 4லே சனி, 5லே ராகு. 5ங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம். நீங்கள் செய்த புண்ணியங்களெல்லாம் உங்களை விட்டு சென்று விட்டது. பாபகாரியங்கள் உங்களை துரத்த தொடங்கிவிட்டது. நிழல் மனிதர்கள் உங்கள் பின் வருகிறார்கள். மர்மமாய் சில மனிதர்கள். அந்த மாதிரி நம்ம பண்ண ஏதாவது அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் குரு நிந்தனையோ அல்லது ஒரு அந்த மாதிரிலாம் இருந்தால் அதுக்கான பலன்களை அனுபவிப்பீங்க. 5ல் இருக்கக்கூடிய ராகு தெய்வ சாபத்தையும் கோபத்தையும் உண்டு செய்யும். அதனாலே துளாராசிக்காரர்களுக்கு சனி திரும்ப ரிட்டர்ன் பேக் 5ல் போனால் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார், அள்ளி கொடுப்பார் சனி. அதே மாதிரி நான் 5ல் இருக்கக்கூடிய 4ல் இருக்கக்கூடிய சனி மாறுறது மாதிரி உங்களுக்கு ராகுவும் வந்து சிறப்பாக இருப்பதால், 5ஆம் வீட்டில் இருப்பதால் பாட்டனார் வழி கடவுள், அதான் உங்கள் குலதெய்வம், அதான் உங்கள் அப்பா வழி கடவுள். குலதெய்வத்தை நெஞ்சிலேயே வச்சுருந்தீங்கன்னா அது எப்போ பார்த்தாலும் குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டே ஒரு வேலையை ஆரம்பிச்சிங்கன்னா உங்களை ராகு ஒன்றும் பண்ண மாட்டார். பக்கத்தில் இருக்கக்கூடிய புத்துக்கு சென்று பால் ஊற்றுங்கள். கருமாரியம்மனை வழிபட்டு வருங்க. தினமும் வழிபடணும். கைம்பெண்களுக்கும் நீங்கள் வந்து கணவனை இழந்தவர்களுக்கும் கணவனுடன் வாழாத பெண்களுக்கும் முக்கியமாக சர்ச்சுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு பெல்லு வாங்கி கொடுங்க. அல்லது நான் தர்கா மாதிரி இருந்தால் அவங்களுக்கு அந்த பச்சை புடவை இது சொல்லுவாங்க இல்லையா, அந்த துணி, அந்த மாதிரிலாம் வாங்கி கொடுங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பெண் நினைவுகளே இல்லாமல் இருப்பது உங்களுக்கு சிறப்பு. அடுத்து விருச்சிகராசிக்காரர்கள், ரொம்ப ரொம்ப என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிகராசிக்காரர்கள் வாழ்க்கையில் முதன் முறையாக அவங்க கற்புக்கு சோதனை வரப்போகுது. 4ல் இருக்கக்கூடிய ராகு வீடு மாடு மனை போன்றவற்றை தருவார். ஆனபோதும் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போகும். ஆனால் ராகு அப்பாவுக்கு தான் எதிரி, அம்மாவுக்கு பெரிய எதிரி கிடையாது. அதனால் கழுத்து வரை வந்தது தலைவரை வந்தது தலைப்பாகையோடு சென்றது அப்படிங்கிற மாதிரி உங்களை விட்டுருவார். ராகு 4ல் வர்றதுனால கண்ணியத்திற்கு குறைவு ஏற்படும். இந்த பொம்பளையா அப்படின்னு ஈஸியாக பேசிடுவாங்க. அல்லது உங்களை ஒரு ஏமாற்றுக்காரர்கள், திருடர்கள், பழிபட்டங்கள் போன்றவை ஏற்படும். அதனால் ரொம்ப சர்வ ஜாக்கிரதையாக நீங்கள் இருக்க வேண்டும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இது சோதனை காலம். தனுசு ராசிக்காரர்களுக்கு லேண்ட் இல்லை, ஏக்கர் கணக்கில் ஜுவல்ஸ், உங்களுக்கு கிராம் இல்லை, கிலோ கணக்கில் எல்லாமே அள்ளி தருவார். ஆனால் கூடவே சேர்ந்து பெயரையும் கெடுப்பார். என் அன்பு நண்பன், என் உயிர் நண்பன், ஒரு நண்பனும் கிடையாது அப்படின்னு ஒன்று கிடையவே கிடையாது. சரியா? அதெல்லாம் ரொம்ப ரேர். அதெல்லாம் ஒரு காலத்தில், அதெல்லாம் எங்கள் காலத்தில் இருந்தது. நாங்களாம் 90s kids, எங்கள் காலத்தில் இருந்தது. இப்போ நீங்கள் 2000 கிட்ஸு, உங்கள் காலத்தில் இருக்கிறது கஷ்டம்.
நிறைய பேர் உடம்பு சரியில்லைன்னு கேட்குறாங்க. அதனால் இப்படி சொல்லி 90s kids ஆகிட்டேன்னு கொஞ்ச நாள் 2000 கிட்ஸாக மாறிடுறேன். ஜாலியாக இருங்க, மனசு ஜாலியாக வச்சுக்கோங்க. கால்களிலே பிரச்சனை, சுகர் போன்றவற்றை கொடுப்பார். பெரும்பாலும் அம்மாவை என் வாயால் சொல்ல விரும்பலை, கூட்டு போய் டாக்டர்கிட்ட காமிச்சிருங்க, நல்லது. தாயாருடைய உடல்நிலை மட்டுமல்ல, அவங்களுடைய உயிருக்கு ஆபத்து. ராகு வந்தால் போட்டுட்டு தான் போவார். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இவர் மட்டும் இல்லை, யாரை இன்னொருத்தரையும் சொன்னேன், யார், மிதுன ராசிக்காரர்களுக்கும் சொன்னேன், ஜாக்கிரதையாக இருங்க. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் வீட்டிலே ராகு இருப்பதால் பணம் வரும் சார். ஏற்கனவே உங்களுக்கு நல்லது சொல்லி சொல்லியே நான் டயர்டாயிட்டேங்க. பிள்ளைகளை படிக்க வைப்பீர்கள், அவர்களெல்லாம் மிகுந்த பெரிய பதவிகளுக்கு செல்வார்கள், IAS IPS போன்றவற்றையெல்லாம் அடைவார்கள். ராகு இரண்டாம் வீட்டில் இருப்பதாலே உங்களுக்கு தனம், தானியம், தனலட்சுமி, தானியலட்சுமி, வீரலட்சுமி, விஜயலட்சுமி, அஷ்டலட்சுமிகளும் வந்து கங்கம் டான்ஸ் பாடி டான்ஸ் ஆட போகுது. அதனால் ரெண்டில் இருக்கக்கூடிய ராகு தொண்டையிலே பிரச்சனை தருவார். சரியா? தொண்டையிலே கிச் கிச் விக்ஸ் மாத்திரை போட்டுடுங்க, அந்த மாதிரி அந்த லெவல் ப்ராப்ளம் கிடையாது. தொண்டையில் கட்டி வரும், முன்கழலை வியாதி வரும், அயோடின் எனக்கூடிய முன்கழலை வியாதி வரும். அதே போல் ரெண்டில் இருக்கக்கூடிய ராகு என்ன பண்ணுவார், கண்ணில் பிரச்சனை கொடுப்பார். மகர ராசிக்காரங்களுக்கு கண்ணாடி போடாதவங்கெல்லாம் சோடா புட்டி என்ன மாதிரி ஆகிடுவீங்க. நான்லாம் 20-30 வருஷமாக சோடா புட்டியாக இருக்கேன். ஸோ அந்த மாதிரி கண்ணை செக் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது. ரெண்டில் இருக்கக்கூடிய ராகு உணவு பழக்க வழக்கங்களில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்பார். யார் யாரெல்லாம் வந்து நீங்கள் டெய்லியும் வந்து ஆர்டிஃபிஷியல் ஃபுட்ஸ் சாப்பிட்றீங்களோ ஃபெட்டி லிவர் ஏ வந்துடும். பழைய சாதம் சாப்பிட்டோமா, மத்தியானம் சாம்பார் சாதம் சாப்பிட்டோமா, இரவு 2 தோசை திண்டு தூங்கணும்னான ஒரு லைஃப் ஸ்டைல் வாழ்ந்தீங்கன்னா அடுத்து பிப்ரவரிக்குள்ளே ராஜயோகத்தை அடைவீர்கள். இல்லை பணம் வருதுன்ட்டு டெய்லி நைட் ஆனால் கிளப்புக்கு போய், ரெண்டுங்கிறது உணவுப் பொருள், உணவுப் பொருள் மேலே ஆசையை வர வைப்பார் ராகு. சில பேருக்கு உணவுப் பொருள் மேலே ஆசை வந்து செத்தவனையே நான் பார்த்துருக்கேன். எனக்கு தெரிஞ்ச பூந்தமல்லிக்காரர் ஒருத்தர், அவர் ஒரு தப்பும் பண்ண மாட்டார். ஆனால் அவரால் சாயந்தரம் ஆனால் 5 பஜ்ஜி 4 போண்டா திங்காமல் இருக்கவே முடியாது. வேண்டாம்ப்பா, இது அதை விட மோசம்பான்னு சொன்னோம். அது ஏதோ ஒரு பயன்படுத்திய எண்ணெயே பயன்படுத்துகிற கடை. அங்கே போய் சாப்பிட்டு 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 ஃபெட்டி லிவர் ஏ வந்து கிட்டத்தட்ட 12 லட்சம் செலவு பண்ணி காப்பாற்றினாங்க. குடித்தா லிவர் ஃபெயிலியர் ஆகும்னு இல்லை. அதனால் ரெண்டுங்கிறது உணவு பழக்கம். அது கூட பரவாயில்ல, உணவு பழக்கம் மேலே ஆசை வந்தால் கூட காப்பாற்றிடலாம். சில பேருக்கு தீர்த்தவாரி வந்துடும். இந்த நேரத்தில் யாராவது உள்ளம் மனசு சரியில்லைன்னு சொல்லி சரக்கடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களை காப்பாற்ற இறைவனாலேயும் முடியாது. ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. மகர ராசிக்காரர்களுக்கு மட்டற்ற செல்வம் ஏற்படும். ஆனால் மனதை ஒருமைப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள்.
கும்பராசிக்காரருக்கு ராசியிலே ராகு, இது இன்னும் மோசம். ராசியில் ராகு இருந்தால் ஏழை பார்ப்பார். ஃபாரின் சான்சஸ்ஸு உங்களுக்கு எல்லாம் ஏற்படும். ஆனால் 7 இருக்கக்கூடிய ராகு தகாத உறவுக்கு வழிவிடும். உங்களுக்கு வந்து ஆசை வரும், உங்களுக்கு கள்ளத்தொடர்பு ஏற்படும். புருஷன் இருக்கும் போதே பொண்டாட்டிகிட்ட பேசுறதை விட்டுட்டு வேற ஒருத்தர் பொண்டாட்டிகிட்ட பேசுவீங்க. கையங்களவுமாக மாட்டிக்குவீங்க. அவன் கத்தி எடுத்துகிட்டு வந்து ஒரே வெட்டாக வெட்டிடுவான், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் கதை. நாளையோடு முடிஞ்சிடும் கதை. அதனால் நீங்கள் பிறன்மனை நோக்காமைங்கிற குறள் அதிகாரத்தை ஒரு தடவை எடுத்து படிக்கணும். கும்பராசிக்காரர்களுக்கு ராசியிலே ராகு இருப்பதால் மாய மந்திரங்களில் ஈடுபாடு, புரட்சியில் ஈடுபாடு போன்றவை ஏற்படும். அது என்ன மாய மந்திரம்? சும்மா நீங்கள் இடிச்சுக்குவீங்க, பத்தியா இதுதான் வந்து கெட்ட சக்தி அப்படிலாம் பண்ணுவீங்க. கும்பராசிக்காரர்கள் காட்டில் மழை, பணம் கொட்டு கொட்டென்று கொட்டப் போகிறது. அதே மாயை என்று சொல்லக்கூடிய மாயாவின் அருளால், என் சுவாமியே விஷ்ணு மாயாதான், மாயாவின் அருளால் நீங்கள் குபேரராக போகிறீர்கள். இது எமது உள்ளம் கனிந்த ஆசிகளும் வாழ்த்துக்களும், நான் தரும் வரமும் கூட. அதனால் என்ன மாதிரி சாதுக்கள்கிட்ட போய் நிறைய வரங்கள் பெற்றுக்கணும் கும்பராசிக்காரர்கள். ஏன்னா தற்கொலை எண்ணம் வரும் 12ல் இருக்கக்கூடிய சனினால். எல்லாம் வந்து அனுபவிக்கிறதுக்கு ஆள் இருக்கணும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அதே மாதிரி கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியில் இருக்கக்கூடிய ராகு பற்களில் பிரச்சனை, பைக்கை விட்டு கீழே விழுவுறது, கரெக்டாக முன்னாடி இருக்கிற 3 பல்லு மட்டும் எலி பல்லு மாதிரி உடஞ்சிரும், அரைப்பல்லாயிரும். அந்த 3 பல்லையும் பிடுங்கிடுவான், அல்லது வேறு ஒட்ட வைப்பான். தண்ட செலவுன்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். ஸோ அதெல்லாம் சரியாகணும்னா நாகாத்தம்மன் கோயிலுக்கு செல்லுங்க. மீனராசிக்காரர்களுக்கு விடுதலை விடுதலை விடுதலை. பிறந்ததுலேருந்து போர்லேயே இருக்கீங்க. அது நீங்கள் வாங்கிட்டு வந்த வரம் அப்படி. உங்களுக்கு இப்போ ஒன்றாம் வீட்டிலே அமர்ந்து டைவர்ஸ் வரையில் கொண்டு சென்ற ராகு கும்பராசிக்கு கையை மாற்றி விட்டீங்க. இந்த மொட்டை ஒரு படத்தில், வடிவேலு ஒரு படத்தில் மாற்றி விட மதுரைக்காரன் அவன் சொன்னா கேட்குறான், அந்த மாதிரி அந்த கையை தூக்கி கும்பத்தலையில் வச்சுட்டு நீங்கள் ரிலீஸ் ஆகிட்டீங்க. மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அருமையான பீரியடு. 12லே ராகு மட்டுமல்ல, 11இல் இருக்கக்கூடிய 12லே சனியும், 12இல் இருந்து உங்களை கெடுத்த சனி 11க்கு சென்று விட்டார். மீனராசிக்காரர்கள் லேண்டு வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, ஹெல்த்து ஒன்றுமே இருக்காது. ரொம்ப ஜாக்கிரதையாக உடம்பை பார்த்துக்கணும். கும்பராசிக்காரர்களை மனநோயாளிகள் என்று சொல்லலாம். இப்போ 12இல் ராகு இருப்பதால் தூக்கமே வராது. நீங்கள் தூங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து பரிசு போட்டி வச்சு பணம் உங்களுக்கு எனக்கு பெட்டு வச்சுக்கலாம். மீனராசிக்காரர்கள் தூக்கமே வராது. உங்களுக்கு தூக்கம் வந்தால் விடிகாத்தால் 4 மணினா கூட பரவாயில்ல, உங்களுக்கு தூக்கம் வந்தால் பொழுது விடிஞ்சு 6 மணி 6:30க்கெல்லாம் எந்திரிச்சிருவீங்க.
அதனால் குருஜி நீங்கள் மீனராசின்னு உங்களை மேட்ச் பண்ணி தானே சொல்கிறீங்க. இல்லை இல்லை, இன்னொரு வார்த்தையும் சொல்லிடுறேன். மீனராசிக்காரர்கள் மனநோயாளிகளாக மாறுவீர்கள். நிறைய தண்ணி குடிக்கணும், சந்திர பகவானை கும்பிடணும். நிறைய சந்திரன்னா மனநோயாளிகள், அவங்களுக்கெல்லாம் நீங்கள் கைங்கரியம் பண்ணணும். இதெல்லாம் பண்ணிகிட்டே இருக்கணும். அதனால் உங்களுக்கு வந்து மிக பிரம்மாண்டமான எதிர்காலம் உண்டு. ஆனால் மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நேரம். மனதை பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் மனதே உங்களுக்கு எதிரி. எல்லார்கிட்டையும் சீ சீ சீன்னு பேர் வாங்கி தனிமைப்படுவீர்கள். உங்களுக்கு நீங்களே ஒரு தனிமை வளையத்தை உருவாக்கி அதில் உட்காந்து I'm in depression, I'm in டிப்ரெஷன்னு உங்களுக்கு மென்டல் டிப்ரெஷனில் சுற்றிட்டே இருப்பீங்க. நல்ல சைக்கியாட்ரிஸ்ட்டாக பார்த்து போய் அட்மிட் ஆகி படுத்துக்குங்க, அது உங்களுக்கு நல்லது. அல்லது இந்த உங்களுக்கு, இந்த ஊருக்கு, சமுதாயத்துக்கு, எல்லாத்துக்கும் கேடு. யோ போய் யோ உன் ராசி பலனை போய் கேட்க வந்த பாரு, 12ல் இருக்க ஒரு ராகு 12ல் வந்தால் என்ன அதாவது ஒன்றாவது நல்லது செய்ய. நான் தான் சொல்லிட்டேனே, மாபெரும் கோடீஸ்வரர்களாக போகிறீர்கள், மாபெரும் மனநோயாளியாகவும் ஆகப் போகிறீர்கள். உங்கள்கிட்ட அன்பு காட்டுறவங்கள மதிங்க, அன்பு காட்டுறவங்கள்ட்ட பதிலுக்கு அன்பு காட்டுங்க. I love you யாராவது சொன்னாங்கன்னா அன்போடு அந்த ரோஜாவை வாங்கிக்கிங்க. இந்த ரோஜா என்ன விலைன்னு கேட்காதீங்க, மனசை உடச்சி போடாதீங்க. ஜாக்கிரதை, வார்த்தைகளிலும் நடத்தையிலும் நீங்கள் ராஜாவாகவே இருங்க எப்பயும். தயவுசெய்து அந்த இடத்த விட்டு இறங்கி வராதீங்க. 12 ராசிகளுக்கானமான விரிவான ராகு கேது பலன்களை பார்த்தோம். மீண்டும் நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வேலை வாய்ப்புடன் ஆசிரியர்களின் நேரடி கவனத்தில் ஃபேஷன் டிசைனிங் படிக்க Antway School of Design.
Sun Pictures Kalanithi Maran பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் ராயன் ஜூலை 26 முதல் உலகமெங்கும்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.